Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ரொம்பவே பயனுள்ள தகவல் இது. என்னென்னா, என்ன செய்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இதை பற்றியான இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நம்ம நிறைய டிப்ஸை ஃபாலோ பண்ணியிருப்போம், ஏன் நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் கூட நம்ம எடுத்திருப்போம். அதற்கெல்லாம் கூட நமக்கு இன்னும் அதற்கு ரிசல்ட் வந்து கிடைக்கல, இன்னும் என்னால் கருத்தரிக்க முடியலை, என்ன பண்ணுறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்ன தான் நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலை வந்து தரும். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல எந்த நாளில் உடலுறவு கொள்ள வேண்டும்? ஏனென்றால் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் முக்கியமாக இருக்கின்ற நாட்களில் உறவு உடல் உறவு வைத்துக்கொள்ள வேண்டும். எந்த நாட்கள் வைத்துக்கொள்ள வேண்டும்ங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய மென்சஸ் சைக்கிள், உங்களுக்கு மென்சஸ் இரண்டு நாட்கள் வந்தாலும் இல்லை மூன்று நாட்கள் தான் சிஸ்டர் வருது, இல்லை எனக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வரும் அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு two days, three days, five days monthly once வந்துச்சுன்னா உங்கள் மென்சஸ் ஸ்டார்டிங் டேயில் இருந்து நைன்த்து டேயை வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு இந்த ஜூன் ஒன்த்து தான் வந்து பீரியட் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னா நைன்த்து ஜூன் நைன்த்துலேருந்து நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய நெக்ஸ்ட்டு சைக்கிள் எப்படி என் எப்படி இதை கால்குலேட் பண்ணுவதுன்னா, ஒரு சிலருக்கு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் நிகழலாம், இன்னும் ஒரு சிலருக்கு நாற்பது நாட்கள், முப்பத்தைந்து நாட்கள், ஒவ்வொரு மாதம் மாறி மாறி கூட மாதவிடாய் சைக்கிள் நிகழும். அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணணும்னா, அந்த மாதவிடாய் டேட்டு நெக்ஸ்ட்டு சைக்கிள் வருவதற்கு ஒரு எயிட் டேஸ் பிஃபோர் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ ஜூன் ஒன்று வந்து எனக்கு இந்த டேட் இந்த மந்த்து பீரியட் ஆகிருக்கு அப்படின்னா எனக்கு நெக்ஸ்ட்டு ஜூலை ஒன் வந்து எனக்கு பீரியட்ஸ் வரணும். அப்போ அந்த ஜூலை ஒன்றுக்கு பிஃபோராக எயிட் டேஸ் எடுத்துக்கணும். அப்போ ஜூலை ஜூன் டுவெண்ட்டி டூ வரைக்கும் தான் நீங்கள் உடலுறவு வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உடலுறவு வைத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு உடலுறவு வைப்பதை வந்து தவிர்க்க வேண்டும். இது மிக மிக முக்கியமான ஒன்று. அடுத்தது என்ன பொசிஷன், இது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு காமனான ஒரு கொஷினாக இருக்குது. என்ன பொசிஷன் சிஸ்டர் இருந்தால் எனக்கு ப்ரெக்னென்சி சான்சஸ் சக்ஸஸ் கிடைக்கும்? என்ன பர்டிகுலர் பொசிஷன்லாம் ஒன்றுமே கிடையாது சிஸ்டர். எப்படி இருக்கணும்னா, எப்பயும் போல் எப்பயும் உடலுறவு கொள்வதற்கு கரு சீக்கிரமாக கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறுவதற்கு இதுதான் நார்மல் ஒரு பொசிஷன். பெண் கீழேயும் ஆண் மேலேயும் வந்து இருக்க வேண்டும். இந்த பொசிஷன் நார்மல் பொசிஷன். இந்த பொசிஷன்லேயே வந்து நீங்கள் உடலுறவு கொள்ளலாம். அதே நேரத்தில் பெண்கள் இடுப்பிற்கு அடியில் ஒரு பில்லோ வைத்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் உடலுறவு கொள்ளும்போது அது இன்னும் கருத்தரிக்கின்ற வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தும். ஏனென்றால் உள்ளே வருகின்ற ஸ்பெர்ம் மிக அருகிலே கர்ப்பவாய்க்கு அருகில் போயிருக்கும் நீங்கள் பில்லோ யூஸ் பண்ணும்போது. அடுத்தது ஒன்றாக இருந்து முடித்த பிறகு உடனே போய் வாஷ் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? குறைந்தது அரை மணி நேரம் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள், போதுமானது. அந்த அரை மணி நேரம் மல்லார்ந்த நிலையில் வந்து படுத்து கொள்ளலாம், அல்லது இடது பக்கமாக ஒரு கணித்து வந்து படுத்து கொள்ளலாம். இப்படி ரெஸ்ட் பொசிஷனில் வந்து உடம்பு இருக்க வேண்டும். இது எதற்காக அப்படின்னா, ஸ்பெர்ம் உள்ளே செல்லுகின்றதுக்கு நாம குடிக்கின்ற ஒரு கால அளவு. அதன் பிறகு போய் உங்களுடைய பிறப்புறுப்பை வாஷ் பண்ணலாம், ப்ராப்ளம் கிடையாது. அடுத்து மிக முக்கியமான ஒரு டிப்ஸ் இது என்னென்னா, உடலுறவு ஒன்றாக இருக்கும்போது எனக்கு ஈரப்பதம் போன்ற ஒரு உணர்வு இல்லை, இதனால எனக்கு பேர்னிங் சென்சேஷனாக இருக்குது, அதனால் நான் கோகோனட் ஆயில் வந்து நான் அப்ளை பண்ணலாமா, இல்லாட்டினா நான் லூப்ரிகன் ஜெல் வந்து நான் வாங்கியிருக்கேன் சிஸ்டர், அதை நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னா, இது இரண்டுமே வந்து பயன்பாட்டுக்கு உரித்தானது கிடையாது. ஏன்னா பெண் உறுப்பு மிக மிக சென்சிட்டிவான ஒன்று. சட்டுன்னு வந்து எந்த இன்ஃபெக்ஷனுமே வந்து ஏற்படக்கூடியதுன்னா அது பெண் உறுப்பு தான். அப்போ அந்த இடத்துல நீங்கள் ரொம்பவே செக்யூர்டாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு லூப்ரிகண்ட் வந்து ஏன் அந்த நேரத்தில் இந்த ஈரப்பதம் வரலை அப்படின்னா ஹார்மோன்ஸோட ப்ராப்ளமாக இருக்கலாம். அதற்கு தேவையான ஹார்மோன்ஸை கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டால் போதுமானது. Lubricant gel as per doctors வந்து அட்வைஸ்ட் படி மட்டும் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இவை எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க வேணும். இந்த நாளில் இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நீங்களும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. அப்படி ஃபோர்ஸாக நீங்கள் ஒன்றாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திரவம் மாதிரியான ஈரப்பதம் வராது. ஸோ அதற்கு காரணம் வந்து மூடு ஸ்விங் ஆகிறது தான். ஸோ இருவரும் நல்ல மனநிலையில் இருக்கும்போது ஒன்றாக இருந்தீர்கள்னா கண்டிப்பாக விரைவிலேயே கருத்தரிக்கின்ற வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் சில பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் சிஸ்டர் இருக்கேன் ஒன்றா, அப்படி இருக்கிறப்ப என்னால் கருத்தரிக்க முடியுமா அப்படின்னா தாராளமாக முடியும். ஏன்னா உள்ளே வருகின்ற ஸ்பெர்ம் ஆரோக்கியமான ஹெல்தி ஸ்பெர்மாக இருந்துச்சுன்னா இது டெஃபினெட்லி பாசிபிள். கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவேர்னஸ்ஸு. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக விரைவிலேயே உங்களுக்கு கரு தங்கும், கர்ப்பப்பையில் பதியும், விரைவிலேயே குழந்தை பாக்கியம் நீங்கள் அடையலாம். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.